திசைகாட்டும் திராவிடம் பெருமரியாதைக்குரிய அண்ணன் வெண்மணி அவர்களுடைய திராவிட தமிழர் கட்சி முன்னெடுக்கிற மாநாடு. ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுடைய முகமாய் முகவரியாயிருக்கிற திராவிட தத்துவத்திற்கு வலுச்சேர்க்கிற முகமாய் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய தலைமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு முதலமைச்சருடைய கொள்கைக்கு வலு சே வலு சேர்க்கும் முகமாக மேற்கு பகுதியில் வலுவோடும் இன்னும் தீரத்தோடும் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் என்கிற மாபெரும் தலைவர்களுடைய கொள்கையை தாண்டி திசைகாட்டும் திராவிடம் என்கிற மிகப்பெரிய மாநாட்டினை வருகிற பதினைந்தாம் தேதி மாலை வ உ சி திடலில் மரியாதைக்குரிய அண்ணன் வெண்மணி அவர்கள் தலைமையில் திராவிட தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. மேற்கு மண்டலத்தின் பொறுப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர்களும் உரையாற்றுகிறார்கள். பெரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று வாழ்த்துரை வழங்குகிறார். அன்பு கொண்ட தோழர்களே, திராவிடத்திற்கு மதத்தின் பேரில் மதவாதிகள் நெருக்கடி கொடுக்கிற இந்த நேரத்தில் மொழியால், இனத்தால், சமூக சிந்தனையால் ஒன்றுபடுகிற ஒரு கூட்டம் தன் உரிமை முழக்கத்திற்காக கோவை வ உ சி கூடுகிறது. அந்த முழக்கம் வெல்லட்டும், அந்த சிந்தனை வெல்லட்டும். மேற்கு மண்டலம் என்பது எல்லோருக்குமானது. மேற்கு மண்டலம் என்பது மொழிகளை, மதங்களை, ஏன் எல்லா காலநிலை சூழலிலும் கடந்து அது அனைவருக்குமானது, ஒன்று ஒன்றானது. அதனைத்தான் எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் பெரும் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உரக்கச் சொல்கிறார். அந்த திராவிடம் திசை காட்டுகிற வழியில் திராவிட தமிழர் கட்சி பயணிக்கிறது. அந்த மாநாடு வெல்ல மனதார வாழ்த்துகிறேன்.